சார், அரசு தன்னோட வேலையை செய்யணும் சார். யாரும் வந்து எங்களுக்கு ஸ்பெஷலாக எங்களுக்கு ஆயிரம் பத்தாயிரம் கொடுங்க இருபதாயிரம் கொடுங்கன்னு யாரும் கேட்கல சார். ரொம்ப அவங்க வேலை என்னப்பா, கோட்டையில் இருக்கிற வேலை, கோட்டையில் எத்தனை ஓட்டை இருக்கும் நீ பார்த்துக்கப்பா, எங்கள் லைஃப்பில் டிஸ்டர்ப் பண்ணாத. நான் வேலைக்கு போனால் நான் பத்து மணிக்கு ஆஃபீஸுக்கு போனோம், ஒம்பது ஐம்பத்தஞ்சுலாம் நார்மலாக உள்ளே போயிடுவேன், இல்லை ஒம்பதரைக்கெல்லாம் ஒம்பது முக்கால் உள்ளே போயிடுவேன். பத்து மணிக்கு ஆஃபீஸுக்கு ஒன்பதரைக்கு வந்துட்டு வெரி குட் அப்படின்னு எவனும் சொல்ல மாட்டான். பத்து மணி ஆஃபீஸுக்கு பத்து பத்து போயினா பிடிங்கிறதே பத்து நிமிஷம் இல்லைங்க டிராஃபிக்கா, உனக்கு தான் டிராஃபிக், நாங்கெல்லாம் பறந்து வந்தோமா அப்படின்னு கேட்குற அலுவலகங்களும் இருக்குல்ல. நான் வேலைக்கு போன நேரத்தில் என்ன அரை மணி நேரம் என் குறுக்கு நீ வந்து நிறுத்திடாதப்பா, இது இங்கே அதை திறக்க வர, இது இங்கே மூட வர அப்படின்னு நான் வேலைக்கு போன நேரத்தில் என் நேரம் ஒரு அரை மணி நேரம் நீ நிப்பாட்டுறாத, ஆஃபீஸில் ஏறி ஏறுன்னு ஏறுவாங்க. இதுதான் சார் மக்களோட அடிப்படை தேவை. என்னையை டிஸ்டர்ப் பண்ணாதப்பா, நான் வாங்குற பாலை என்னை கேட்காம ஏத்துறியா? நான் ஏதாவது கேட்டேனா உன்னை? எல்லா விலைவாசியும் ஏறி போச்சு, கேட்டேனா? கரண்ட் பில்லை ஏற்றினேன். நான் ஏதோ வாடகை வீட்டில் அப்படி ஒட்டு கொடுத்துல இருந்தேன், வந்து வீட்டு வரியை உயர்த்தி என் வாடகை ஏற்றினேன். என்னைக்காவது நான் உன்னை கேட்டிருப்பேனா? என் தலையெழுத்து எனக்கு வாட்சது அவ்வளோதான். ஏதோ கஞ்சியை கூடும், ஒரு வாரத்தில் ரெண்டு நாள் வந்து கறி எடுக்கிறேன்னா வீட்டு வந்து வாடகை ஏறி போச்சா, சரி வாரத்தில் ஒரு நாள் சிக்கனாக சாப்பிட்டா சிக்கன் லிவர் வாங்கி சாப்பிட்டு போயிடுவேன். கோழி கால் ஃப்ரீயாக கிடக்குது இல்லை, அது சில இடத்துல இந்த பக்கம்லாம் விற்கிறான். சரி ஏதோ ஞாபகத்துக்கு அதை வாங்கிட்டு போகிறேன். காய்கறி இல்லாமல் வெறும் சாம்பார் வச்சு குடிச்சிட்டு போகிறேன், அவ்வளோதான் என் தலையெழுத்து அப்படின்னு நான் போகிறேன். என்னைக்காவது நான் வந்து உன்னை கேட்குறேன்னா ஏங்க இப்படி பண்ணுறீங்கன்னு. சரி பத்தாயிரம் கோடி ஊழல்ன்றான், பேப்பரில் படிக்கிறேன், ஏய் என்னப்பா இது, என்னைக்காவது நான் கேட்குறேன்னா? கேட்கலையே. நான் பாணி என் ரொட்டீன் வாழ்க்கையை பார்த்துட்டு தானே போகிறேன், ஏன் சாமி என்ன இப்படி பண்ணுறீங்க அப்படின்ற ஆதங்கம் மக்கள் மத்தியில் இருக்குல்ல. இதெல்லாம் இந்த ஒரு ஒத்த சிந்தனை இவெல்லாம் நினச்சி பார்த்தா நம்ம அடுத்த தலைமுறையை அது பாதிக்காது. பெற்றோர்கள் செய்த கடன் பிள்ளைகளை சேரும்படின்றான்ல, சும்மா சொல்றான்.
இல்லை சேரும்.